இருந்து வெறும் இப்ப நம்ம பாதுகாப்பு வளையத்துக்குள்ள போயிட்டோம், நாம கூட்டணி வளையத்துக்குள்ள வந்துடலாம்.
அதான் நடக்குது.
அக்னீஸ்வரன், இன்னும் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. அதிமுக எப்போது வேணாலும் கடைசி நிமிடத்தில் கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு கவிதாசன் வந்து சொல்றாரு. நீங்க ஒரு வெளியிலிருந்து ஒரு அதிமுகவை பார்க்கக்கூடியவரா அப்படி பார்க்கிறீங்களா நீங்க?
இல்லை, அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சிக்கெல்லாம் வந்து எழுத்துப்பூர்வமாக பேச்சு முக்கியமாக எழுத்து நிலைக்குமான்னு கேட்டால் பேச்சை விட எழுத்து தான் நிலைக்கும். அதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எழுத்துப்பூர்வமாக ஒரு தீர்மானத்தை சொல்லிட்டாரு. 2024, அதாவது மோடியா லேடியா என்று செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் கேட்டார்கள். அந்த கேட்டது மாதிரியே அதே நிலைப்பாடுகளோடு 2024 பாராளுமன்ற தேர்தலில் இல்லை, 26 சட்டமன்ற தேர்தல், அப்பா நீ வேற நான் வேறப்பா அப்படின்னு சொல்லி தெளிவான முடிவெடுத்தமைக்கு அது வந்து அந்த தொண்டர்கள் பாராட்டுறாங்க, வரவேற்கிறாங்க. அதுதான். அதனால் இப்போ தேசிய கட்சியாக இருந்துட்டு தமிழ்நாட்டில் நான் வந்து இவ்வளவு நல்லது செஞ்சுருக்கிறேன், இவ்வளவு வளர்ச்சி பாருங்க, காங்கிரஸும் திமுகவும் இவ்வளவு நாள் 17 ஆண்டு கால ஆட்சியில் இருந்தாங்க, இதை இதை செய்ய மறந்துட்டாங்க, அதனால் நாங்கள் 10 வருஷம் பாரதிய ஜனதா அரசாங்கம் இதை செஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் செயல்பாட்டை காட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் நான் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு புரட்சி கவிதாசன் அவர்கள், அவருடைய பேச்சிலிருந்து புரட்சி நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் சொல்றாரு, திரு அண்ணாமலை அவர்கள் போகிற போதெல்லாம் புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள், அதே மாதிரி கை கொடுக்கிறார்கள். ஆனால் நீங்கள் காசு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே மத்திய அரசாங்கம். அதே மாதிரி மிக்ஸாம் புயலுக்கு யாரும் வந்து பார்க்கலையே. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஜீவாதாரம் தலைநகரம் அறிவுஜீவிகள் வாழக்கூடிய இடம் என்று நம்புகிறதையே நீங்க ஒதுக்கி தள்ளிட்டீங்களே. ஆனா இப்ப தேர்தல்
கொடுத்த பணத்தை என்ன பண்ணீங்க? கொடுத்த பணத்தை என்ன பண்ணீங்க?
எப்ப எவ்வளவு கொடுத்தீங்க? 900 கோடி கொடுத்தீங்க. அது SDR fund.
1500 கோடி, 1500 கோடி, 1500 கோடி.
அதாவது
அந்த பணத்துக்கு கணக்கு வழக்கு சொல்லுங்க. ஏற்கனவே கொடுத்த 4000 கோடிக்கு கணக்கு வழக்கு சொல்லுங்க. அந்த பணத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க, பிறகு 2000 கோடி தான் பயன்படுத்தணும்னு சொன்னீங்க, அதுக்கு கணக்கு சொல்லுங்க. ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க.
1,55,000 நீங்க சொல்லுங்க, 155 லட்சம் கோடி இந்திய அரசாங்கம் கடன் வாங்கியிருக்கு. அதுக்கு என்ன கணக்கு சொன்னீங்க? 10 ஆண்டு காலம் இந்திய நாட்டினுடைய பிரதமர் பத்திரிகையாளரே சந்திக்காம இருக்கிறாரே, G20 மாநாட்டுக்கு வந்துட்டு போய் வெளிநாட்டுல போய் பத்திரிகையாளரை சந்திட்டு போனாங்களே உலக தலைவர்கள், அதுக்கு என்னங்க பதில்?
ஏன் நீங்க கடனே வாங்கலையா? நீங்க கடனே வாங்கலையா? நீங்க கடனே வாங்கலையா?
அதெல்லாம் விட்டுருவோம். நான் இப்ப என்னுடைய கருத்தை சொல்றேன். என் கருத்தில் தவறு இருக்குமானால் அல்லது உங்களுக்கு மாற்று கருத்துன்னா குறிச்சுக்கோங்க, பேசுங்க.
சொல்லுங்க.
நான் கடைசி எனக்கு வாய்ப்பு தராங்க, இந்த வாய்ப்புலையும் உள்ளுக்க குறுக்கு சால் ஓட்டிடுவேனா நான் அன்பான வேண்டுகோள். இப்ப நான் கேட்கிறேன் மேடம், அதாவது அத்வானி அவர்களிடமிருந்து முன்னாள் உள்துறை அமைச்சர் அத்வானி அவர்களிடம் பாடம் கற்றுக்கொண்டோம். ஆம், அத்வானி அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டீர்கள். ஆனால் அத்வானி அவர்களை ஜனாதிபதி ஆக்காமலும் பிரதமர் ஆக்காமலும் இந்த பாடத்தை அத்வானி கற்றுக்கொண்டார். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தின் போதே இந்த ஆட்சியை கலைத்திருக்கலாம் என்று அடல் பிஹாரி வாஜ்பாயிட்ட சொன்னபோது, வேண்டாம் வேண்டாம், என் மாநிலத்துக்காரர் திரு நரேந்திர மோடி என்னுடைய சிசிய பிள்ளை, ஆகையினால் இவர் இருக்க வேண்டும் சொல்லி சொன்னாங்கல்ல, அதற்கு இவர்கள் அவருக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கார்கள். அது அவருடைய உள்கட்சி விஷயம். இப்ப நான் இப்ப கேட்பது தங்கம் மாறி அது மாதிரி தான் நாங்க கட்சி சேர மாட்டோம், கூட்டணி இல்லைன்னு சொல்லியதுக்கு பிறகு இன்னும் கதவுகள் திறந்தே இருக்கிறது என்றால் யார் யாருக்கான லாபம் என்பதை மக்கள் பார்த்துக்கிறட்டும்.
சொல்லி முடிச்சுட்டு உட்கட்சி விஷயம்னு சொன்னா எப்படி? சரி, கோயம்புத்தூர் எம்எல்ஏ விக்கெட் யாரு?
எந்த கோயம்புத்தூர் எம்எல்ஏ?
கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு எம்எல்ஏ விக்கெட்டுன்னு சொல்லி தானே சொன்னாரு பாஜக மாநில தலைவர்.
நான் அதைத்தான் கேட்கிறேன். நீங்க உங்களுக்கு இந்த விக்கெட் இது பண்றது, அடுத்த ஆளை தூக்குறது, சோழவந்தான் மாணிக்கத்தை தூக்குனீங்க, இப்படியே உங்களுக்கு அடுத்த ஆளுகளிலிருந்து ஆளை தூக்கித்தான் அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் உங்கள் நிலைப்பாடா? பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று வெறி இருக்கிறது. நான் தவறே சொல்லவில்லை, எல்லா அரசியல் கட்சிக்கும் அது இருக்கும். ஆனால் என்ன செயல் இருக்கிறது? முல்லை பெரியாறு பிரச்சனை எங்கள் நரேந்திர மோடி அவர்கள் அதை தீர்த்து வைத்து விட்டார் சொல்றீங்களா? கச்சத்தீவு தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு தமிழர் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. நட்வர் சிங் செக்ரட்டரியா இருந்தாரு, வெளியுறவு செயலாளராக இருந்தாரு. அவருக்கு பிறகு ரெண்டாவது ஒரு தமிழர் செயலாளராக இருந்தவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாரு. 74ல காங்கிரசும் திமுகவும் தப்பு பண்ணிருச்சு, அதனால நாங்க மீட்டுட்டோம் என்பது என்ன செயல்பாடு? அப்போ இப்போ நாம தமிழ்நாட்டிலிருந்து இல்ல,
கடந்த வருடம் வந்து திரு அண்ணாமலை வந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்து சொன்னாரு, கச்சத்தீவை மீட்போம்னு சொன்னாரு.
அது 10 வருஷமா சொல்லலையே, இப்ப தேர்தல் வரப்போறது தானே நீங்க சொல்றீங்க. இப்போ நாம தமிழ்நாட்டில் இருந்து அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கிய தலைவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் தன்னலமற்றவர்கள் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அந்த பாதையில இன்னைக்கு திராவிட கட்சி போயிட்டு இருக்கு. டெல்லியில நேத்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது, 2022-23 அப்போ ஒரு வருஷம் பூரா ஆய்வு பண்ணி டெல்லியில ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் GST வந்ததற்கு பிறகு, சரக்கு மற்றும் சேவை வரி வந்ததுக்கு பிறகு ஏழைகள் கிராமத்தில் ஒரு நாளைக்கு 46 ரூபாய் தான் செலவழிக்கிறாங்க, ஏழைகள் நகரத்தில் 67 ரூபாய் செலவழிக்கிறாங்க. ஆனால் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் ஒரு நாளைக்கு ஒருவர் 700 ரூபாய் செலவழிக்கிறார். இந்த வேறுபாட்டை கொடுத்தது 10 ஆண்டு கால பத்திரிகையாளரை சந்திக்காத இந்த ஆட்சி நீங்க எப்படி நீங்க தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும்? 100க்கு 52 பேர் உயர்கல்விக்கு போறாங்க, படிச்சிருக்கிறாங்க, நான் இல்லைங்கள. ஆனால் அதை வச்சு சிந்திக்க மாட்டாங்க. தென்னகத்தில் நீங்க தென் இந்தியாவில் கல்வி அறிவு மட்டுமல்ல பொருளாதார அறிவு அதிகமாக வந்துருச்சு. அதனால் இங்கு பாரதிய ஜனதா ஆட்சி நீங்க வந்து மகாராஷ்டிராவிலையோ நீங்க ஒரிசாவிலையோ தமிழ்நாட்டிலேயோ வர முடியல. என்ன காரணம்னா இது பணத்தெல்லாம் அங்கிட்டு கொடுப்பாங்க உத்தரப்பிரதேசத்துக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருவார்கள். ஜிஎஸ்டி நாம நிறைய கொடுக்கணும் அப்படின்னா இந்த வேறுபாடை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் திராவிடத்தை அழிக்க வேண்டும், கலகங்கள் இல்லாத ஆட்சி.
புதுச்சேரி தென்னிந்தியா இல்லையா?
நான் கேட்கிறேன், கலகங்கள் இல்லாத ஆட்சி தமிழ்நாட்டில் நாங்கள் கொண்டு வருவோம்ன்றீங்க. ஆனால் காங்கிரஸ் இல்லாத இந்தியா இந்தியா வரணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதிர்கட்சியே பிடிக்காதா? வாழக்கூடாதா? இருக்கக்கூடாதா? நீங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னா அப்ப 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருந்தாங்களே அவங்க.
சரி, அவங்க வந்து ஒரு பக்கம் கூட்டணி அமைச்சு போயிட்டு இருக்கிறாங்க.
இந்தியானா சொன்னோம்?
ஆனால் இன்னொரு பக்கம் சார் நான் உங்களுக்கு நேரம் தரேன், நான் அவர் ஒரு மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்துருந்தார் சார், நான் உங்களுக்கு நேரம் தரேன், அவர்கிட்ட கேள்வியை நான் கேட்க வேண்டியதை கேட்டுட்டு உங்களுக்கு நேரம் தரேன்.
நாங்க என்ன கம்யூனிஸ்ட் இல்லாத இந்தியான்னு சொன்னோம்?
அதிமுகவுடனான கூட்டணியை, அதிமுக தலைமையில் கூட்டணியை ஏற்றுக்கொண்ட கடந்த கால கட்சிகள் எத்தனை இப்போது வரும்னு எதிர்பார்க்கிறீங்க? உங்க பார்வை என்ன?
அதாவது
பாஜக மீதான விமர்சனம், அதிமுக பாஜக கதவுகள் மூடப்பட்டு விட்டன, அது புரியுது.
இல்ல எத்தனை கட்சிகள் வரும் அப்படின்னா, நீங்கள் இந்தியா முழுவதும் ஒரு 18-19 கோடி பேரை உறுப்பினராக வச்சிருக்கக்கூடிய தேசிய கட்சி பாரதிய ஜனதா, பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, தேசிய கட்சி, பலமான கட்சி, வளர்ச்சியை கொடுத்த கட்சி இந்தியாவிற்கு. தமிழ்நாட்டில் ஏன் உங்களால் ஒரு கூட்டணியை கட்டமைக்க முடியவில்லை? அதிமுகவிலிருந்து வெளியே போயிருச்சு அப்படின்றீங்கல்ல. ஆமா, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சி உதவி தேவைப்பட்டது. அதை இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கிறார். நாம் அதிகாரத்தில் இருக்கிற போது நம்மோடு கூட்டு சொத்து சொகை சேர்ந்திருந்தா சொந்த பந்தம் கூட வரும், ஆட்சி அதிகாரத்துக்கு அது பொருந்தும். இன்னைக்கு எதிர்கட்சி ஆனதற்கு பிறகு இப்பொழுது தெளிவான ஒரு முடிவுக்கு இந்த கட்சி வந்துருச்சு. ஆமா, கூட்டணி வச்சா உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் போதும்பா, உங்களோட சேர்ந்ததுக்கு நாங்கள் நிறைய பலனை அனுபவிச்சுட்டோம். 45 விழுக்காடு எப்போ 2014ல. 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு ஐயநாதன் சார் தெளிவான ஒரு புள்ளியை கோடிட்டுனாரு. 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு 34% வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆகவே இங்கு மக்கள் கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. மக்களோடு மக்களா பழகுறார்கள். எந்த தலைவர்களும் திராவிட கட்சி தலைவர்களை நிந்திப்பதில்லை, அவமானமாக பேசியதில்லை, அவதூறு அரசியல் பேசல, மத அரசியலை இவர்கள் பேசவில்லை. ஆனா எல்லாருக்கும் எல்லாம், ஆமா, சில முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அதை காரணம் காட்டி கழகங்கள் இல்லாத ஆட்சி வரணும் அப்படின்னா இப்ப இவ்வளவு நாள்
40 இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு இன்று மதியம் மத்திய அமைச்சர் எல் முருகன் குறிப்பிடுகிறார். 40 தொகுதிகளில் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்றார்.
இல்லை
ஒரு தொகுதியில் அவர் நின்று இருக்கலாம் இல்லை? எதுக்கு அவர் போயிட்டு மத்திய பிரதேசத்தில் நின்று ராஜ்யசபைக்கு போகணும்? இங்கே ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்கலாம்.
இல்ல நான் அவர் அதாவது மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் நம்பிக்கையை வெளிக்காட்டுகிறார்.
40ல் ஒருத்தர்.
நான் ஒரு விஷயம், நான் வெளிப்படையான அரசியலை மக்களுக்காக பேச வேண்டும் என்று நினைக்கிறவன். திரு எல் முருகன் அவர்கள் வழக்கறிஞராக இருந்து படிநிலைகள் மெல்ல மெல்ல உயர்ந்து இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார். அதனால் அவருக்கு பாராட்டுக்கள். ஆனால் அவர் இந்த மாதிரி எல்லாம் அவதூறு பேசவில்லை, அண்ணாவை பற்றி குறை சொல்லவில்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேசவில்லை. பேரறிஞர் அண்ணாவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இப்படியெல்லாம் பேசினார்கள் என்று ஹிந்துல வந்துச்சுன்னு சொல்லி சொன்னார் பாஜக தலைவர் அண்ணாமலை. ஆனால் ஹிந்து நாளிதழ் சொல்லிருச்சு, நாங்க அப்படி சொல்லலன்றுச்சு. ஆனால் இதுவரை பாஜக தலைவர் அண்ணாமலை அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கவில்லை. அப்போ ஏதாவது ஒரு விஷம பிரச்சாரம் இல்லாத ஒரு அரசியல் நிகழ்வுகளை கட்டவிழ்த்து விடுவது, மதச்சாயம் பூசுவது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க மக்கள். ஏத்துக்கிட்டா பாஜக இல்ல, ஜோ பைடன் ஆட்சி கூட தமிழ்நாட்டில் வரலாம். இவர்கள் தான் வர வேண்டும், இவர்கள் தான் வரக்கூடாது என்று ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்க என்ன செய்யறீங்க மேடம்? வேற ஒண்ணும் வேணாம், நான் இப்ப பார்க்கவே பார்க்கிறேன், 24 ரூபாய் கேஸுக்கு மானியம் வருகிறது. ஆனால் ஒரு முறை நான் ஏடிஎம்மில் 1000 ரூபாய் போட்டால் 30 ரூபாய் பிடிக்கிற இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம், என்ன நிதித்து மேல எங்களை நீங்க வாழ வச்சுட்டீங்க? இதுதான் என் கேள்வி. 30 ரூபாய் பிடிக்கிறாங்க. ஆனால் நான் கேஸுக்கு திரு மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது 450 ரூபாய் இருந்துச்சு. நான் அப்பயே ஏப்பா இவ்வளவு ஏத்துறாங்கன்னு நாங்க திட்டிக்கிட்டு இருப்போம். ஆனால் 1000 ரூபாய் வந்து விட்டது, வெறும் 24 ரூபாய் எனது வங்கி கணக்கில் வருதுன்னா இது பாமர மக்கள் அவங்களை எங்களையே வேலை பார்த்து உண்மையா இருக்கிற எங்களையே இந்த அடி அடிக்கிறீங்கன்னா பாமரர்கள் என்ன பாடுபடுத்த போகிறீங்க? அவங்களெல்லாம் எங்க போய் சொல்றது இதை? இதுதான் வேதனை. அப்படி.